அனுஷியா, அனுஷியா, வாங்க அக்கா, வாங்க உட்காருங்க அக்கா. உங்க வீட்டுக்காரருக்கு வேலை இல்லைன்னு சொன்ன, வீடு பொருளெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே. என்ன அக்கா என்ன சந்தேகப்படுது? இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணும்போது நாங்கள் வாங்கினது அக்கா. உட்காருங்க அக்கா, காஃபி கொண்டு வரேன். காஃபியா? நான் சாப்பிட்டு வரல வந்தேன். அதுக்கும் என்ன அக்கா, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன். ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிறாளே. ஏகப்பட்ட புக்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய படிப்பாங்களோ? சரி, இது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லையே. ஏன் அக்கா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? அந்த பக்கம் போய் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்கார வேண்டியதான அக்கா. எனக்கு இதான் கம்ஃபர்டபுளாக இருக்கு. கொண்டா கொண்டா, என்ன எடுத்துட்டு வந்திருக்க? அக்கா இது நார்த் இந்தியன் டிஷ் அக்கா, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னு நான் தான் சொல்லணும். இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது பெருசு, இதில் வேற இவ்வளோ வாய் பேசுகிறாங்க. என்ன அங்கே முணுமுணுக்கிற? ஒன்றும் இல்லைக்கா, வேற ஏதாச்சும் வேணுமான்னு கேட்டேன். இப்போதைக்கு இதே போதும் தான் நினைக்கிறேன். சாப்பிட்டு வேற ஏதாவது வேணும்னா வாங்கிக்கிறேன். ஆ சாமி, அடடடடடா, என்ன அக்கா என்ன ஆச்சு? ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, சூப்பராக இருக்கு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஆமாம், நைட் என்ன சமைப்பீங்க? விட்டா நைட்டு டின்னரும் இங்கே வந்து சாப்பிடுவோம் போல. என்ன சரியா கேட்கல? ஒன்றும் இல்லைக்கா, நைட்டும் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டு தான் சமைப்பேன் அக்கா. அப்படியா, சரி சரி. அனுஷியா வாங்கோ அக்கா, உட்காருங்கோ. நிவி, நீயும் இங்கே தான் இருக்கியா? என்ன தட்டு ஃபுல்லாக வெரைட்டியாக இருக்கு. வாங்கக்கா, நீங்களும் சாப்பிட்றீங்களா? இல்லை வேண்டாம், இப்போதான் நான் சாப்பிட்டு வந்தேன். அக்கா நீங்கள் காப்பி ஏதாவது குடிக்கிறீங்களா? சொல்லுங்க அக்கா, போட்டுட்டு வரேன். ஆமாம் நிவி, உங்கள் மாமியார் உன்னை காணும்னு தேடிட்டு இருந்தாங்க. அந்த கிழவிக்கு என்னக்கா வேலை? எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் வெளியே வந்தேன். ஏன் சாப்பிட்டு படுத்துக்கிட்டு தூங்கலான்ட்டு இல்லை, என்னையே ஏதாவது நோண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் ஏன் நிவி நீ இங்கே சாப்பிட வந்துட்ட? அது ஒன்றும் இல்லைக்கா, நானே சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது. மதியம் லஞ்சு இங்கே முடிச்சிட்டேன், டின்னர் உங்கள் வீட்டுக்கு தான் வரலான்னு பார்த்துட்ருக்கேன். என்னங்க சொல்லுங்க. எனக்கு நைட் டின்னர் வெளியே போகிறோமா? அப்படிங்களா, சரிங்க. என்ன வெளியே போகிறீங்களா? அப்போ டின்னரும் எங்கள் வீட்டுக்கு தான் வருமா?